ஓட்டை பிரித்தால் ஒளிந்திருக்கும் பதினோரு செல்ல பிள்ளைகள். அது என்ன பழம்? பதில் ஆரஞ்சு பழம். தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும். அது என்ன பழம்? பதில் எலுமிச்சை பழம். தலையில் கிரீடம் வைத்திருக்கும் தங்கப்பழம். அது என்ன? பதில் அன்னாசி பழம். சட்டையை கழற்றினால் சாப்பாடு தயார். அது என்ன பழம்? பதில் வாழைப்பழம். கடித்தால் துவர்ப்பு, தண்ணி குடித்தால் இனிப்பு. அது என்ன பழம்? பதில் நெல்லிக்கனி. எத்தனை விடுகதைக்கு பதில் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.